Kovai Mirror செய்திகள்.
கோவையில் வரும் மே இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ள தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இந்திய விமானப்படை அணி, கப்பல் படை அணி என பல்வேறு மாநிலங்களில் இருந்து பங்கேற்க உள்ளதாக கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் துணைத் தலைவர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவை நேரு விளையாட்டு அரங்கில் ஆண்டுதோறும் அகில இந்திய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் நடைபெறும். அதேபோல இந்த ஆண்டு நடைபெற உள்ள தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் குறித்து கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் துணைத் தலைவர் பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஐம்பத்தி எட்டாவது ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் கூடைப்பந்து போட்டிகள் வரும் மே இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும், இதில் தமிழகம், கர்நாடகா, கேரளா, டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருமான வரி அணி, இந்திய கப்பல் படை அணி, இந்திய விமானப்படை அணி என எட்டு அணிகள் பங்கேற்று விளையாட உள்ளதாக தெரிவித்தார்.
விளையாடுகின்ற விளையாட்டு வீரர்களும் வீராங்கனைகளும் அவர்களுடைய தத்தமக்காக விளையாட வர இருக்கின்றார்கள். அது ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பாகும்.
சார் வெயிட், இங்கே பாருங்க. பாலா சார். சார்.
கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற ஐம்பத்தி எட்டாவது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பைக்கான அகில இந்திய போட்டியும், சிஆர்ஐ பம்ப் நிறுவனங்களினுடைய சிஆர்ஐ கோப்பைக்கான இருபத்தி இரண்டாவது அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளும் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை நடைபெறும். தினமும் மாலை ந- காலை நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் முதலில் சுழல் முறையிலும் பின்பு நாக் அவுட் முறையிலும் நடைபெறும். ஒன்றாம் தேதி அன்று நடைபெறுகின்ற அஹ், இறுதிப் போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணிகளுக்கு நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பையும்.